வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜினா என்னன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்திய பாரம்பரிய ஜோதிடமே பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த ஒரு கலை. வானவெளியிலிருந்து தான் ஜோதிடம் வந்தது, அஸ்ட்ரானமி இருந்து தான் அஸ்ட்ராலஜி வந்தது. அதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு அமைப்புல நடக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மா தான் நம்மளுடைய வாழ்க்கையோட நடத்தி காக்கக்கூடிய சம்பவத்துக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. நாம எந்த நேரத்துல பிறக்கணும், எந்த தேதியில பிறக்கணும், எந்த ஊர்ல பிறக்கணுங்கிறது நம்ம கர்மா தான் முடிவு படுகிறது. தேர்ந்தெடுத்து அந்த ஆத்மா வந்து உடல் எடுக்கக்கூடிய தருணம் வந்து கர்மாவின் கூட்டு அமைப்பு தான் முடிவு செய்கிறது. ஸோ அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நட்சத்திரத்துல, அந்த ராசியில, அந்த லக்னத்துல பிறக்கிறோம். ஸோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, your horoscope, உங்களுடைய ஜாதகம் தான் உங்க கர்மாவின் ப்ளூ பிரிண்ட். ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்கு உங்க ஜாதகத்துல, எந்த மாதிரி துறையில போகக்கூடிய அமைப்பு இருக்கு, எதுல பிராப்தங்கள் இருக்கு, எதுல தோஷங்கள் இருக்கு. ஒரு ஒரு கிரகம் பலமாக இருக்கும் பொழுது அந்த கிரகத்தின் காரத்துவமாகிய தொழில்களை கை சார்ந்த ஒரு விஷயமாகவும் உங்களுக்கு ஒரு ஃபார்ச்சுனேட்டாகவும் அமையும். அதுதான் கர்மாவின் அடிப்படை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா கலை சார்ந்த விஷயங்கள்ல ஜெயிக்கக்கூடியவராக சொல்லலாம். செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா விளையாட்டு, மெடிக்கல், சிவில் இன்ஜினியரிங், கேட்டரிங் அது மாதிரி துறையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஸோ முழுசா நம்ம ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எந்த கிரகம் அதிகமான பலத்தோட இருந்து அந்த கிரகத்தின் தகுந்த தசாபுக்திகள் வருதாங்கிறத வச்சு எந்த துறையில போனா ஒருத்தர் ஜெயிப்பாருங்கிறத நம்ம துல்லியமா அனலைஸ் பண்ணி நிறைய பேத்துக்கு நம்ம வந்து கன்சல்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது 10th standard படிக்கிற குழந்தைகள்லேருந்து ஹையர் ஸ்டடீஸ் எதுக்கு போகலாம், எந்த குரூப் எடுக்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீம்ஸ் எடுத்து காலேஜில் படிக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் சயின்டிஃபிக் வேதிக் முறையில் நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம சொல்ல முடியும். ஒரு ஒரு துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கோம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கோம். கலைத்துறையில சார்ந்து மற்ற இயக்குனராக இருக்கிறவங்க, மெடிக்கல் டாக்டர்ஸா இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, பல streams of engineering, IT, software, அக்கௌண்ட்ஸ்ங்கிற மாதிரி இருக்கிறவங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு நம்ம வந்து நிறைய கன்சல்டிங் பண்ணி அவங்க எந்த மாதிரி துறையில எந்த மாதிரி டைரக்ஷன்ல போனா வெற்றி பெறுவார்கள் என்பதை வந்து நல்ல ஒரு ஆலோசனை வந்து இந்திய வேத ஜோதிடம் அடிப்படையில நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 1000 வருஷம் வாழ போறது இல்லை. நம்ம ஆயுசு தீர்க்கமா இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 வருஷம் வாழ போறோம். அந்த 70 வருஷத்துல ஒரு கரியர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கே 25 வருஷம், 30 வருஷம் ஆயிருது. ஸோ 30ல இருந்து ஒரு 70 60 வயசு வரைக்கும் ஒரு 30 வருடம் தான் நம்மளோட கரியரோட லென்த்னு சொல்லலாம். அதுல வந்து ஒரு சரியான துறைகள் எடுத்து நம்ம போயிட்டோம்னா ஜெயிச்சிடலாம். இப்போ இதுல என்ன ஒரு சூக்ஷ்மம் பாத்தீங்கன்னா, ஒரு அவயோக திசை நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து கரெக்டான டெசிஷன் எடுக்க மாட்டீங்க. ஒரு அவயோக திசை நடக்கும் பொழுது நீங்க சில கன்ஃபியூஷன்ல தப்பான முடிவுகள் எடுத்து தேவையில்லாத விரயங்களும் ஒரு தோல்வியை தழுவி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுத்துடுவார். ஸோ அந்த நேரத்துல இந்திய வேத ஜோதிடம் பார்த்தீங்கன்னா துல்லியமாக நமக்கு சில பலன்களை கொடுத்து எந்த டைரக்ஷன்ல போனால் ஜெயிக்கலாம், எந்த டைம் லைன்ஸ் என்ன, what are the time lines, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ள போகாம, இரிட்டேஷனுக்குள்ள போகாம பொறுமையாக இருந்து ஒரு ஒரு நேரத்திலையும் அந்தந்த விஷயங்கள் செய்து வாழ்க்கையில் ஜெயித்து காட்டலாம் என்பதுதான் நிச்சயமான ஒரு உண்மை.
ஸோ இது மாதிரி நம்ம இந்திய வேத ஜோதிடத்தில் வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணி பலன் அனுபவிக்க முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.